இந்த உயிரை கொடுக்கறதா இருந்தாலும் கொடுப்போம். ஆனா அதே எங்க தலைவர்கள் உயிரை எடுண்டா அதை எடுக்கவே தயங்க மாட்டோம்.
இனிமேல் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி உன் வாயில வரக்கூடாது, எந்த மேடையில் நீ வந்து பேசக்கூடாது, அதுக்கு மீறி பேசினா நாங்கள் வந்து எதுக்கும் தயாராக இருக்கிறோம், தெலுங்கர்கள் வந்து உயிரை கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம், அதே மாதிரி உன் உயிரை எடுக்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம், எங்கள் தலைவர் சொல்லிட்டார் அப்படின்னா seeman அவர்கள் உயிரை நாங்கள் எடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தெலுங்கு பெண்மணி தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகமாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம்லாம் சேர்ந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அண்ணன் சீமானுக்கு எதிராகவே குறை என்ன பண்ணுறாங்க, ஒரு கொலை மிரட்டல் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு இவ்வளோ பகிரங்கமாக இது நான் சொல்ல, அப்படியே அவங்க பேசினதை அப்படியே எழுதி வச்சு சொல்கிறேன். அதாவது இதுக்கு மேலே சீமானை வந்து தெலுங்கர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாலே வந்து எந்த மேடையிலும் பேசக்கூடாதா, அப்படி மீறி பேசினாங்க பி சீமானை பேசிட்டாரு தெலுங்குன்னு பேசிட்டாரு, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாராவது வந்து தெலுங்குன்னு பேசிட்டாங்க அப்படின்னா எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அண்ணன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் எல்லாத்துக்கும் வந்து கொலை மிரட்டல் வந்து விட்டுருக்காங்க. இது தமிழ்நாடு தானா, இது தமிழர்கள் வாழ்கிற பூமி தானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு எட்நூறு வருஷம் ஆட்சி பண்ணி தமிழர்களை வந்து அடக்கி ஒடுக்கி தமிழ் நிலத்தில் தமிழர்களை அடிமையாக்கினவங்க தான் இந்த பிறமொழியாளர் தெலுங்கர்கள். இந்த திருமலை நாயக்கர் காலத்தில் என்ன நடந்துச்சு, விஸ்வநாதன் காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman இன்னும் பேசலை. அதெல்லாம் பேசணும் அப்படின்னா அது வேற மாதிரி தமிழர்களை கொடுமை பண்ண வரலாறுலாம் வந்து வெளியே வந்துடும். ஆனால் அதை பற்றி நம்ம பேசலை. இப்போ இப்போ இவங்க அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசுறதுக்கு நம்ம எதுவுமே அந்த தெலுங்கர்களை பற்றி பெருசாக பேசலையே, வரலாறு எதுவுமே பேசலையே, உண்மை எதுவுமே பேசலையே. அவங்க தானே வாண்டடாக வந்து இப்போ திருமலை நாயக்கருடைய அந்த பிறந்தநாளுக்கு வந்து சீனிவாச ரெட்டி பேசினார். அதுக்கப்புறம் அங்கே இருக்க தெலுங்கர்கள்லாம் seeman நீ வந்து தமிழர்களை வந்து தெலுங்கர்களை வந்து பேசுகிற அப்படி இப்படின்னு அவங்க தான் பேசுகிறாங்க. இப்போ டைரெக்டாகவே கொலை மிரட்டல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சொல்கிறாங்க, கட்டபொம்மன் வந்து அவருடைய பொண்டாட்டிகளுக்காக போராடினாரு, சாரி பொண்டாட்டிகள் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னார், சாரி பொண்டாட்டிகள் அதுக்கு போராடினாரா, பிள்ளைகளுக்கு போராடினாரா, அண்ணன் தம்பிக்கு போராடினாரா, இல்லை வந்து மாமா மச்சானுக்கு சாதிக்காரனுக்கு போராடினாரா, எல்லாத்துக்கும் தானே போராடி அவர் வந்து எல்லாத்துக்கும் போராடி அவர் வந்து இருந்தாராமா, சுதந்திரம் வாங்கி கொடுத்தாராமா, அந்த சுதந்திரத்தில் அவங்க இருக்காங்களாமா. எப்படி பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஏதோ வந்து தமிழர்களுக்காக வந்து போராடினாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அதான் அவர் என்ன பண்ணார், அவருடைய அதை வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து அவரை வந்து கொடுமைப்படுத்துகிறான், கப்பம் கொடுங்குறான், இவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதனால அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இது பண்ணுறாரு. ஏதோ உல அப்படியே தமிழ்நாட்டில் தமிழர்களாக எது எப்படி நம்ம ஐயா புலித்தேவர் மாதிரி அப்படியே பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து வந்து போராடின மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க. பிரிட்டிஷ்காரனை ஏதாவது வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற அளவுக்கு பெரிய இது பண்ண ஒன்றும் பண்ணல, அவர் நாட்டை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க, அதனால் இவர் போராடினார், அவ்வளோதான். இப்போ அவருக்கு வந்து கப்பலூரில் சிறை வைக்கிறதுக்கு யார் தடுத்தா? யாரும் தடுக்கலையே. நம்ம தடுத்தோமா கப்பலூரை சிறை வைக்க வேணான்னு? என்னென்னா சம்பந்தமே இல்லாமல் seeman பேரில் வந்து அவர் இன வெறுப்பை தூண்டுறாரு, இன்னொரு இனத்துக்கு வந்து எதிராக பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. அதாவது உன்னை பற்றி நாங்கள் வந்து எங்கேயாவது பேசுகிறோமா, நீ மட்டும் எதுக்கு எங்களை பற்றி பேசுன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணன் seeman அவர்களை இன்னன்னு இல்லாமல் கொச்சப்படுத்தி சீமானோட பிறப்பை பற்றி இதில் கூட சொல்கிறாங்க, சீமானோட மனைவியே வந்து தெலுங்கர் தான், எப்படி தெலுங்கர் நீங்கள் சொல்கிறீங்க, என்ன ஆதாரம் இருக்குது உங்கள்கிட்ட, seeman அவர்களுடைய மனைவி, அவங்க அப்பா வந்து தேவர், அவங்க அம்மா வந்து தமிழ் ஆசாரி. தமிழ் ஆசாரிக்கும் தமிழ் தேவருக்கும் பிறந்த பொண்ணு வந்து எப்படி தெலுங்கு ஆகும்? இவங்க பரப்பிவிட்ட பொய். அது வந்து தே அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லி வருதுல்ல, அந்த விஸ்வகர்மான் இருக்கனால சர்டிஃபிகேட் இருக்கனால அது வந்து தெலுங்குன்னு நினச்சிக்கிட்டாங்க. கிடையாது, விஸ்வகர்மாக்குள்ளே அவங்க வந்து ஆசாரி, தமிழ் ஆசாரி. இப்போது கம்மாளர் கம்சாளர் இருக்குது. கம்மாளை வந்து நம்மாளுக, அதில் வந்து அஞ்சு குடிகள் வருது. இது மோதிரம், இது தங்க நகை செய்கிறது, அதே மாதிரி இந்த பாத்திரங்கள் செய்யக்கூடிய தொழிலெலாம் இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு தொழிலில் இவங்க வந்து ஆசாரி, தமிழ் ஆசாரி, மர வேலை செய்யக்கூடிய ஆசாரி. அப்போ தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஒம்புழு வந்து ஒம்புழுக்குது. ஆ மொத்தத்தில் நம்ம வந்து இப்போ அதுக்கு இப்போ நிறையா பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்படி தான் வந்து ராதாரவி வந்து தமிழர்கள் வந்து பீடி சுடதான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காலம் பேசியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் இன்னும் பல பேர் வந்து தெலுங்கர்கள்லாம் சேர்ந்துட்டு சீமானை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. என்னென்னா தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும், அது வந்து இவங்களுக்கெல்லாம் கசக்குது. அது எப்படி தமிழ்நாட்டை ஒரு தமிழை ஆளலாம்? அது மட்டும் இல்லாமல் இந்த திராவிடம் அப்படிங்கிற முகமுடியை போட்டு நம்மளை ரொம்ப காலம் ஏமாற்றிட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, அதாவது முன்னால் என்ன சொல்லுவாங்க, நம்மளாம் திராவிடர்கள் அப்படிம்பாங்க. தமிழ் தெலுங்கு கன்னடமும் சேர்ந்து திராவிடர்கள் திராவிடன்பாங்க. நம்மளும் நம்பிட்டோம். இப்போ அண்ணன் seeman என்ன பண்ணுறாருன்னா, ஆஹ மலையாளி மலையாளி இருக்கா, கன்னடா கன்னடா இருக்கான், தெலுங்கு தெலுங்குனா இருக்கான், அப்போ நான் மட்டும் என்ன ஹேருக்கு திராவிடனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா? அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா இந்த திராவிடர் அப்படிங்கிறதுக்குள்ளே இப்போ இன்றைக்கி வந்து நாங்களாம் தெலுங்கர்கள் தெலுங்கர்கள் வந்து குதிக்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்களா? இதுக்கு முன்னாடியெல்லாம் திராவிடர்கள் அவங்க. நாம் தமிழர் கட்சி எதுக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க தெ தெலுங்கராக மாறுவாங்களே ஒழிஞ்சு மற்றபடி அவங்க வந்து திராவிடராக வந்து இருந்துக்குவாங்க. அப்போ இந்த திராவிடர்கள் வந்து அண்ணன் seeman அவருக்கு டைரெக்டாகவே என்ன பண்ணுறாங்க, இது வந்து நல்லா தெரியுது. இப்போ நம்ம ஏதாவது திருப்பி பதிலுக்கு அந்த அவங்கள எப்படி இதில் என்னென்னா அந்த ஜெய ஜெயக்குமார் நாயுடு, அதுக்கப்புறம் இந்த முனி ஆறுமுகம், அதான் தெலுங்கு தேச கட்சி நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த சின்னத்தை வந்து பிடுங்கி அந்த ஓட்டை குறைக்க வச்சாங்கல்ல, அந்த ரெண்டு தெலுங்கர்கள் ரெண்டு பேருமே வந்து நாம் தமிழர் கட்சி அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சி சின்னத்தை பிடுங்கிட்டு வந்து என்னென்ன வேலை பார்த்தாங்க. இப்போ அப்போல்லாம் நம்ம வந்து ஒருமே அவங்க வாழக்கூடாது, அவங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல சீமானை பற்றி இப்போ நம்ம பதிலுக்கு சீமானை பற்றி நீங்கள் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிலாம் நம்ம அப்படியே அப்படியே நாங்கள் நினச்சோம் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம ஜெயிலில் போய் உட்காந்துரும். நம்ம இனவாதம் பேசுகிறோம், செப்பரேசம் பேசுகிறோம், சாவனிசம் பேசுகிறோம், பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி உருட்டுவாங்க. ஆனால் ஒரு தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி, அந்த கட்சியோட தலைவர் அவரை வந்து அசால்ட்டாக பேசுகிறாங்க. அவர் வந்து இதுக்கு மேலே பேசினால் இதுக்கு மேலே பேசினா என்ன பண்ணுவீங்க? ஆல்ரெடி வந்து இரநூறு வழக்கு போட்டீங்க, இன்னொரு பத்து வழக்கு சேர்த்து போடுவீங்க. That's all your அண்ணா, அதுக்கு மேலே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இது ஜனநாயக நாடு, நீங்களே இப்படி குறை முரட்டில் விட்றீங்க. நாங்கள் தான் ஆக்சுவலாக கேஸ் கொடுக்கணும். பார்ப்போம், அதை சொல்ல இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். தமிழர்கள் இந்த வீடியோலாம் கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா தான்ப்பா, இப்போ அதிகமாக பார்க்குறது மட்டும் இல்லை, அதிகமாக நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா தான் தமிழர்களுக்கு நம்மளை ஆட்சி பண்ணுறது யார், இவங்களாம் எதுக்கு அண்ணன் seeman அவர்களுக்கு இந்த அளவுக்கு மிரட்டல் விட்றாங்க அப்படிங்கிறது நாலு பேர்த்துக்கு தெரியும். சரியா? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.